Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான, அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான கஸ்டர்ட் சாகோ ஃப்ரூட் சர்பத் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக நல்ல க்ரீமியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயில் 1 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி வந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். சட்டுன்னு வந்து வெந்துடும். நீங்கள் மாவு ஜவ்வரிசி பெரிய ஜவ்வரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 1/4 மணி நேரம் ஊற போட்டு சேர்த்துக்கோங்க. நான் டேரெக்டாக அந்த பால்லேயே வந்து சேர்க்குறேன். இப்போ இந்த பால்லேயே ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்து வரட்டும். நம்ம டேரெக்டாக பால்லேயே சேர்க்கும் போது பால் நல்லா திக்காகும், ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்டாக ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பால்லே ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, நல்லா திக்காகி வந்திருக்கு. நல்லா வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்டாக ஆகி வந்திருக்கு. நம்ம பசும்பால் சேர்த்துருக்கிறனால நல்லா ஆடை ஃபார்ம் ஆகி நல்லா திக்காக நல்லா வாசமாக வந்திருக்கு. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன், வெனிலா ஃப்ளேவர். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து காய்ச்சின பால் தான் வந்து சேர்க்குறேன். இப்போ கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஃப்ளேவர் கஸ்டர்ட் பண்ணாலும் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வெனிலா ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது வந்து பாலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நம்ம கஸ்டர்ட் சேர்த்துக்கலாம், ரொம்ப சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போவுமே பாருங்கள், திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமி ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சின்ன கிண்ணம் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா ஊறி வந்து வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும். இதை வந்து கரெக்டான அளவில் இருக்கும் நம்ம குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு இன்னுமே திக்காக நல்லா க்ரீமியாக வேணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா திக்காக க்ரீமியானதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுனால சாப்பிடலாம். நம்ம வந்து ட்ரிங்க் மாதிரி குடிக்கிறனால அந்த அளவுக்கு இருக்கும் போது நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்து கஸ்டர்டு நல்லா திக்காகி நல்லா க்ரீமியாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா வந்து ஆறட்டும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்காதீங்க. ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துனா ஐஸ் க்யூப்ஸ் மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப லிக்யூடியாக ஆகிடும், நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துப்போம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு.
இப்போ நம்ம ஊற வச்சிருக்க சப்ஜா சீட்ஸும் நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு. அதை வந்து சேர்த்துப்போம். ஒரு கப் அளவுக்கு மாதுளம்பழம் வந்து எடுத்துருக்கு, அதை வந்து சேர்த்துப்போம். ஒரு கப் அளவுக்கு ஆப்பிள் வந்து பாதி பாதி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். எந்த ஃப்ரூட்ஸ்னாலுமே சேர்க்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். நெய்யெல்லாம் ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து நல்லா சில்லாக சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு கடையில் விற்கிற ஜூஸ்லாம் வாங்கி கொடுக்காம நீங்கள் இந்த மாதிரி மில்க் ஷேக் மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் ஜவ்வரிசி எல்லாமே இருக்கிறனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கஸ்டர்ட் ஃப்ளேவரோட அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா திக்காக க்ரீமியாக ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இது நல்லா சில்லாக சர்வ் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. நல்லா சில்லாக சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும். அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இந்த மாதிரி கஸ்டர்ட் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.